ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம Devi Lakshmi industries தான் இருக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின்லாம் உங்களுக்கு தயாரிப்பு விலையிலேயே நல்ல குவாலிட்டியா வாங்கணும்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம Devi Lakshmi தான். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக்சி, கிரைண்டர், washing machine, அது மட்டும் இல்லாம இப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையரோட வரக்கூடிய வாஷிங் மிஷினும் லான்ச் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க. ஸோ நான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பாக்குறதுக்கு, ஏன்னா நம்ம வந்து mixie, grinder, normal washing machine நம்ம பார்த்திருக்கோம். அதுவும் 11 kg வரைக்கும் நம்ம பார்த்திருப்போம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து எனக்கு ட்ரையரோட வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ட்ரையரோடவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வந்து நம்ம தேவிலட்சுமியில லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்ஸா வந்திருக்கும். ஸோ உள்ள போய் நம்ம என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் என்னென்ன பிரைஸ்ல வச்சிருக்காங்கிறத மெயின். அது எப்படி ஒர்க் பண்றது, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா இல்ல வந்து செமி ஆட்டோமேட்டிக்கா இல்ல வாரண்டி இருக்கா, என்ன டீடைலுங்கிறத நான் தெரிஞ்சுக்க போறேன். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் பாத்திரலாம். தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். எப்படி போயிட்டு இருக்கு? புதுசா நிறைய லான்ச் பண்ணிட்டே இருக்கீங்க ஒன் பை ஒன். அதுவும் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, எல்லா மக்களுமே பயன் பெறும் விலை விதமா வந்து பாத்தீங்கன்னா லான்ச் பண்ணிருக்கீங்க. சோ நம்ம Devi Lakshmi இண்டஸ்ட்ரியை டைரக்டா விசிட் பண்ணலாமா? கம்பெனிய
டைரக்டா நீங்க வந்து கம்பெனி கூட நீங்க தாராளமா காலையில வந்துட்டு சாயங்காலம் எப்படி பண்றாங்கன்னு இருந்து பார்த்துட்டு கூட போய்
பார்த்துட்டு போலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஒண்ணு வேணும், ஒரு ஆர்டர் பண்றீங்கன்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்களே உங்க கண்ணால பார்த்து எப்படி செய்யறாங்கன்னு பார்த்து வாங்கிட்டு போய்க்கலாம் இல்லையா?
தாராளமா பார்த்துட்டு போய்.
ஓகே, நம்ம கிட்ட மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இருந்துச்சு, நார்மல் வாஷிங் மிஷின். இப்ப வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே ட்ரையரோட மக்கள் கேட்டதை வந்து நிறைவேற்றி இருக்கீங்கன்னு தான் சொல்லணும். லான்ச் பண்ணி எத்தனை மாசம் ஆச்சு?
1 மந்த்துக்கு இருக்கு.
1 மந்த் தான் ஆச்சு. எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குங்க?
ரெஸ்பான்ஸ்லாம் பாத்தீங்கன்னா போட்ட ரெண்டே நாள்ல பாத்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ்.
நிறைய ஆர்டர்ஸ்.
அதுவும் பாத்தீங்கன்னா 9 kg தான் வந்துட்டு ஹையஸ்ட் காஸ்டா இருக்கும்.
ஓகே ஓகே,
அதுவே பாத்தீங்கன்னா ஃபுல் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம வந்து போயிட்டு
அப்படியா? அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
பிரைஸ் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். யாரும் கொடுக்க முடியாது.
ஓகே,
ஆல் ஓவர் எங்க பார்த்தாலும் அந்த பிரைஸ் யாராவது கொடுக்கலாம், எங்க கொடுக்கலாம் பாத்தீங்கன்னா நம்ம Devi Lakshmi மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
கொடுக்க முடியாது, இது கொடுக்க முடியும். பிரைஸ் வந்து ட்விஸ்ட்ல வச்சிருக்கோம். சோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. தம்பி, நம்ம இண்டஸ்ட்ரிக்கு டைரக்டா வரணும்னா அட்ரஸ் சொல்லிருங்க.
நம்ம கம்பெனி நேம் பாத்தீங்கன்னா டிஎல்ஐன்னு சொல்லுவோம், ஷார்ட் ஃபார்மா டிஎல்ஐன்னு சொல்லுவோம்.
ஓகே
Devi Lakshmi industry தான் நம்ம வந்து டிஎல்ஐன்னு சொல்லுவோம்.
ஓகே
நம்ம கம்பெனி எங்க லொக்கேட் ஆயிருக்கும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சின்னவளம்பட்டி அஞ்சு நகர் ஏரி கதையில லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட இன்னொரு ஆஃபீஸ் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சங்கனூர் ரோடு பழைய பத்திர ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே, லொக்கேட் ஆயிருக்கு.
அவங்களோட நம்மளோட ஆஃபீஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே, இன்னும் வெயிட் பண்ண முடியாது, அப்படியே உள்ள போய் நம்ம பாத்திரலாமா?
பாத்தலாம் வாங்க.
வாங்க, போயிட்டு இருக்கோம்.
நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா சில கம்பெனில பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் வந்து காட்ட மாட்டாங்க.
ஸோ இதுதான் நம்ம கம்பெனி.
ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பியூர் எல்லாமே நம்ம வந்து டோட்டலா காட்டுவோம்.
இதெல்லாம் ஒரிஜினலுங்க. ஒரிஜினலாவே உங்ககிட்ட என்னென்ன இருக்குதுங்கிறத காட்டிடுறோம். A to Z எல்லாமே நம்ம கிட்ட தான்.
நம்ம எப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து பினிஷிங் மட்டும் எல்லாமே நம்மளே தான் பண்றது. வெளியே வந்து நம்ம எடுக்க போறது இல்லை. எல்லாமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளே தான் மேனுஃபேக்சரிங்.
ஓகே, சோ உங்க இண்டஸ்ட்ரீஸ்குள்ள வந்தாச்சு. சோ சொல்லுங்க, என்ன பின்னாடி ஏதோ வச்சிருக்கீங்க? வாஷிங் மிஷினா?
ஸ்டார்டிங் உங்க வீடியோ பாத்துறவங்களுக்கு இது வாஷிங் மிஷின் தெரியும்.
தெரியும்.
பார்க்காதவங்களுக்கு நம்ம தேவலட்சுமியோட மினி வாஷிங் மிஷின் சின்னதா இருக்குன்னு நினைக்க வேண்டாம்.
இதா?
இதோட வேலையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பெருசாவே இருக்கும் போது அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து காட்ட போறோம்.
அப்படியா? ஓகே,
இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மல்டி கலர்ஸ்ல இருக்கு. அது நம்ம இப்ப காட்ட முடியல. ஏன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா மேனுஃபேக்சர் வந்து இன்னும் முடியல.
யூனிட் கொஞ்சம் சவுண்டும் வரும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அதனாலதான் இப்ப
ஏன்னா உங்களுக்கு வந்து யூனிட்ல வேலை நடந்துட்டே இருக்கு. ஓகே,
நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா இதுலயே 2 கலர் வரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 கலர் வரும்.
ஓகே, 3 கலர்.
அது உங்களுக்கு கலர்ஸ் பார்க்கணும். ஸ்கிரீன்ல 9345 இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணா போறோம்.
ஓகே,
எல்லா டீடைல்ஸ், அதோட கலரு, அதோட பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
எல்லாமே வந்துரும்.
இது வந்து பாத்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் வந்து டீடைல்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா 6 கிலோ 8 கிலோ வந்து உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்கும்.
Okay okay
9 kilo வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாடியோட கலர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பியூர் ஒயிட் நாங்க வந்து போட்டிருப்போம்.
ஓகே
அது லேயரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹையாவும் இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து உங்களுக்கு வந்து லிட்டு கொடுத்துருவோம்.
Plastic lid,
பிளாஸ்டிக்னு எல்லாம் நினைப்பாங்க. இது வந்து ஏபிஎஸ் ஃபைபர்.
ஃபைபர். ஓ, கீழே போட்டாலும் உடையாது.
ஃபைபர் நீங்க கீழே போட்டாலும் உடையாது உங்களுக்கு.
ஓ சூப்பர் super.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும். வாரண்டி உங்களுக்கு கொடுத்துருப்போம். 1 இயர் வாரண்டி கம்பல்சரி கொடுத்துருப்போம்.
Okay
நீங்க வாரண்டி பயப்படவே பயப்பட, நம்ம வாங்கியாச்சு வாரண்டி வந்து பண்ணிருப்போம், பயப்படவே பயப்படாதீங்க. நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் கழிச்சு வந்தாலும் உங்களுக்கு என்ன இந்த ஸ்டிக்கர் போனாலும் இந்த ஸ்க்ரூ போனாலும் இந்த ஒரு ஸ்க்ரூ கேட்டா கூட நாங்க வந்து கொடுக்க தயாரா இருக்கோம்.
okay
அந்த அளவுக்கு நம்ம வந்து சர்வீஸ் சப்போர்ட் வந்து நம்ம வந்து குட்டா கொடுத்துருக்கோம்.
okay ஓகே. So இதுல வந்து 3 டைப் இருக்கு இல்லையா?
அதுக்கப்புறம் இதுலயே 3 டைப் இருக்கு.
இது என்னது?
இது வந்து பாத்தீங்கன்னா இன்லெட் பைப்புன்னு சொல்லுவாங்க. நீங்க இப்படி திருப்பி பாத்தீங்கன்னாலே போதும், உங்களுக்கு வந்து இங்க ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே, ஆமா.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை நீங்க கழட்டிட்டு நாங்க வந்து 2 வாசர் கொடுத்துருப்போம்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ஒரு வாசர் உள்ள போட்டுட்டு உள்ள விட்டுட்டு இன்னொரு வாசர் கருப்பு கலர் வாசர் உள்ள விட்டு இதை எடுத்து உள்ள வந்து டைட் பண்ணினா உங்களுக்கு வந்து இன்லெட் பைப் வந்து ரெடி ஆயிரும்.
ஆ ஓகே, போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். ஓகே, நம்ம பைப் வந்து ஓஸ் போட்டு சொருகிக்கலாம்.
நம்ம பைப்ல இருந்து டைரக்டா ஓஸ் வச்சு கனெக்ட் பண்ணிடலாம்.
அதுக்கு எப்படி நம்ம பைப் தருவீங்களா? எப்படி
நம்ம வந்து பைப் வந்து நம்மளா வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சில வீட்டுல வந்து ரொம்ப லாங்கா இருக்கும் பைப் வந்து 6 இன்ச் 1 இன்ச்ல இருக்கும்.
வாங்கிக்கணும்? ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம்.
அது வந்து கஸ்டமர் இது வந்து.
ஓகே.
அதுக்கப்புறம் இந்த பைப் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த கொக்கியை நீங்க எடுத்து விட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும்.
ம். ஓ சூப்பர் சூப்பர்.
உங்களுக்கு தண்ணி நிப்பாட்டணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி கொக்கியை மாட்டி விட்டாலே போதும், உங்களுக்கு தண்ணி வந்து அப்படியே ஹோல் நின்னுக்கும்.
அப்படியே நின்றும். ஓகே
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 கோர் ஒயர் கொடுத்துருப்போம். இது வந்து நீங்க நார்மலா மிக்சி கிரைண்டர் போறீங்க பாத்தீங்கன்னா அதுலயே போட்டுக்கலாம். தனியா எந்த கரண்ட் எடுக்க வேண்டாம்.
ஓகே
அதுக்கப்புறம் மேஜரா எல்லாருமே பாத்தீங்கன்னா என்ன ஒரு தப்பு பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா டைமர்ல தான் எல்லாமே தப்பு பண்ணுவாங்க. என்ன தப்பு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தப்பு தான் பண்ணுவாங்க.
ஓகே,
இது நீங்க எடுத்து பார்த்தா தெரியும், ஆரோ மார்க் வந்து ரைட் சைட் போட்டிருக்கோம்.
ஆமா.
டைமர் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே சேம் தான்.
ஓகே, எல்லா மிஷினுக்கும் சேம் தான்.
அதுக்கப்புறம் ஆரோ மார்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைட் சைட் போட்டிருக்கோம்.
ஓகே, ஆமா ஆமா.
இது வந்து 5 நிமிஷம், இங்க கீழே 10, இங்க வந்து 15 இருக்கும்.
10, 15.
இப்ப வந்து நான் 5 நிமிஷம் திருப்பிக்கிறேன், 10 திருப்பிக்கிறேன், 15 திருப்பிக்கிறேன்.
ஓகே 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 ஓகே.
அதுக்கு மேல பாத்தீங்கன்னா போகாது. சில பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா 15ல இருந்து 10 கொண்டு வருவாங்க, 10ல இருந்து 5 கொண்டு வருவாங்க. அப்படி நம்ம பண்ணவே கூடாது. சில பேர் ஆப்போசிட்டா நம்ம திருப்ப கூடாது.
ஓ, ஆப்போசிட்டா திருப்பிடுவாங்க.
சப்போஸ் பாத்தீங்கன்னா ஆஃப் பண்ற பேர எல்லாமே 0 திருப்பாங்க, 0 திருப்பினா ஆஃப் ஆயிடுறாங்க. அப்படி நம்ம பண்ணவே கூடாது.
எப்படி ஆஃப் பண்றது அப்புறம்?
இது வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கல் டைமர் சொல்லுவாங்க. நாங்க வந்து கனெக்ட் எதுவுமே கொடுக்கல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரன் ஆயிட்டு இருக்கும்.
Okay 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 okay.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது பார்த்துக்கு தானா ரன் ஆயிட்டு இருக்கும். அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே 0 வந்துருக்கும்.
ம்.
நீங்க வந்து
ஓ, 15 வச்சாலுமே முடிக்கிற வாரத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா 0 வந்துடும்.
நம்ம கரண்ட் இருந்தாலும் சரி, இப்ப நீங்க வந்து சுவிட்ச் ஒரு டைமர் 10-15 நிமிஷம் வச்சுட்டு தெரியாம வெளியே போயிட்டீங்க, மறந்தாப்புல போயிட்டீங்கன்னா நம்ம ஆஃப் பண்ணலே நீங்க கவலையே பட வேண்டாம்.
ம். ஓகே.
ஆட்டோமேட்டிக்கா அதுவா 0 வந்து டோட்டலாவே உங்களுக்கு மிஷின் ஆஃப் ஆயிரும். நீங்க பயப்படவே வேண்டாம்.
ஓ,
அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா பஸ்ஸர் கொடுத்துருப்போம். இந்த பஸ் எதுக்கு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு 0 வரக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி, ஒரு செகண்ட் 2 செகண்ட் முன்னாடி உங்களுக்கு வந்து இண்டிகேட்டும் லைட்டும் வரும்.
ஓகே, சவுண்ட் கொடுக்குமா?
சவுண்டு லைட்டும்.
ஓகே ஓகே ஓகே.
இப்ப நம்ம வந்து கிச்சன்ல இருப்போம், மிஷின் நின்றுச்சா தெரியாது.
ஆமா ஆமா, தெரியாது நிறைய பேத்துக்கு.
லைட்டு சவுண்ட் வந்து நம்மள இருந்து அலர்ட் பண்ணா நம்ம அடுத்த செட்டு துணி வந்து போட்டுக்கலாம்.
ஓகே
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அடிக்கும் எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம வந்து தண்ணியில தான் யூஸ் பண்ண போறோம்.
okay okay
அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து leakage test, current test, அதுக்கப்புறம் பிரேக்கேஜ் எங்கேயாச்சும் ஸ்கிராச்சோ எங்கேயோ உடஞ்சிருக்கலாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் உங்களுக்கு 100% கரெக்டா இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு இப்படி பேக் ஆகி நாங்க வந்து பண்ணுவோம்.
okay. ஓ சூப்பர் சூப்பர். அதுக்கு முன்னாடி நம்ம பேக்கிங்கே போறது இல்ல.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லா அசம் எல்லா மேனுஃபேக்சரிங் ஆன முன்னாடி கரண்ட் டெஸ்ட்டுக்கு போவோம், வாட்டர் டெஸ்ட்டுக்கு போவோம், பிரேக்கேஜ் டெஸ்ட்டுக்கு போவோம்.
ஓகே ஓகே,
எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பேக்கிங்கே போகும்.
பேக்கிங்கு.
சப்போஸ் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருந்தா கூட உங்களுக்கு வந்து அது என்ன ப்ராப்ளம் எதனால வந்துச்சுன்னு உங்களுக்கு போயிட்டு வந்துட்டு தான் வரும்.
ஓகே,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளீன்னஸ்லாம் நல்லா போகணும் ஒரு டவுட் இருக்கும். நம்ம வந்து நம்ம கம்பெனினால வந்து ப்ரொமோஷன் பண்ற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
நீங்க ஒரு டைம் வாங்கிட்டு போங்க, நல்லா இருந்தா மட்டும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்க. நல்லா இல்லைன்னா எங்க கம்பெனியை நீங்க ரெஃபர் பண்ண வேண்டாம். ஏன் இவ்வளவு கான்பிடென்டா சொல்றேன்னா வரவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு பீஸ் எடுத்துட்டு போவாங்க, புடிச்சு போய் அவங்க ஃபேமிலிக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய வாங்கி கொடுத்துறாங்க. அதனாலதான் நாங்க வந்து இவ்வளவு குரோத் ஆகி இவ்வளவு லெவலுக்கு நாங்க வர முடிஞ்சது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் 6 கிலோ இருந்து
ஓகே,
ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 6 கிலோ இருந்து 9 கிலோ மட்டும் தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். உங்க சப்போர்ட்னால தான் நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு அதிக கேஜஸ் கொடுங்க, எங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா துணி போடணும் அப்படின்னு நீங்க கேட்டனாலே உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நாங்க வந்து 11 கிலோ நாங்க வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
செம செமைங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா
இது வந்து பார்த்தா குட்டி வாஷிங் மிஷின் மாதிரியே நம்ம பெரிய மிஷின் மாதிரியோட ஷேப்ல.
குட்டி மிஷின் மாதிரி தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி பெரிய வேலையெல்லாம் செய்ய போகுது.
ஓ சூப்பர் சூப்பர்.
அது வந்து உங்களுக்கு ரவுண்டுல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர் பாக்ஸ் டைப்ல வந்து கொடுத்துருக்கோம்.
ஆமா, ஓகே, நல்லா பெருசாவே இருக்கு இல்லையா?
உள்ள ஸ்பேஸ் பாத்தீங்கன்னாலே நல்லா உங்களுக்கு பெருசாவே இருக்கும்.
ஓகே,
அதே மாதிரி எல்லாம் வாரண்டி கார்டும் உங்களுக்கு வந்துடும்.
ம்,
சேம் நம்ம எப்படி டைமர் யூஸ் பண்ணுவோம் எல்லாமே அதே மாதிரி தான் உங்களுக்கு அவுட்லெட் இங்கே வந்துடும்.
அதே சேம் தான். ஓகே,
இதுக்கு
சைஸ் மட்டும்தான் பெருசு. நம்ம நார்மலா வச்சிருக்கிற வாஷிங் மிஷின் மாதிரியே ஒரு லுக் இருக்கு இல்லையா?
லுக் இருக்கு. இது அட்வான்டேஜ் பார்த்தா உங்களுக்கு நிறைய இருக்கு. என்னன்னு கேட்டா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் தேவைப்படாது, பெரிய இடம் தேவைப்படாது, தண்ணி உங்களுக்கு அதிகமா செலவு பண்ணாது.
ஓகே ஓகே.
கரண்ட் தான் முக்கியமானது. கரண்ட் தண்ணி தான். கரண்ட் சாரி தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 குடத்துலயே முடிஞ்சிடும்.
ஓ,
2 குடம் 1.5 குடத்துலயே உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். அதே மாதிரி நீங்க வந்து 5 மணி நேரம் ஓட்டினாதான் ஒரு யூனிட் கரண்ட் உங்களுக்கு வரும்.
இப்ப ஒரு சில வீட்ல வந்து எங்களுக்கு வாஷிங் மிஷின் வேணும், பட் எங்க வீட்ல பைப் கனெக்ஷனே கிடையாது அப்படிங்கிறீங்களும் யூஸ் பண்ணலாமா இத? எப்படி?
தாராளமா நீங்க வந்து குடத்துல கூட பக்கெட்ல கூட நம்ம கப்புல கூட மோந்து தாராளமா ஓட்டிக்கலாம்.
அப்படியா? மோந்தூத்தியே வாஷ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப வீட்டுல வந்து பெண்கள் தனியா இருப்பாங்க. அவங்க வந்து இப்ப வாஷிங் மிஷின் தூக்கி அந்த இடத்துல வச்சு துவைக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க.
ஆமா.
நீங்க அதுக்கும் கவலையே பட வேண்டாம். வெறும் 2 விரல் போதும், நீங்க தாராளமா.
ஓ, வெயிட்லெஸ்ஸாவும் இருக்கு இல்லையா?
அதே மாதிரி வெயிட் லாஸா இருக்கு, மட்டமான குவாலிட்டின்னு எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் கிளாஸ் கிடையாது. இது வந்து ஏபிஎஸ் ஃபைபர் சொல்லுவாங்க.
ஓ
நீங்க பாஸ் பண்ணி பார்த்தா கூட உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். ஸ்கிராச்சோ டென்ட் எதுவுமே இருக்காது. நாங்க வந்து தட்டி இப்படி காமிச்சா கூட உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது. அந்த அளவுக்கு நாங்க வந்து பெஸ்ட் குவாலிட்டி நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, எல்லாமே நம்ம கிட்ட பெஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம Devi Lakshmi இண்டஸ்ட்ரியில. ஸோ இதுல எவ்வளவு துணி போட்டுக்கலாம் தம்பி?
இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 10 துணி 11 துணி போட்டுக்கலாம்.
10 துணி 11 துணி போட்டுக்கலாம். அதே நீங்க மெயினா ஏதாவது ஒர்க்கிங்ல இருக்கீங்க, ஹாஸ்டல் இருக்கீங்க, ரூம் எடுத்து தங்கி இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இந்த வாஷிங் மிஷின். ஸோ இதோட பிரைஸ் தெரிஞ்சுக்கலாமா?
நீங்க அதே மாதிரி இதோட பிரைஸ் வந்து பிரைஸுக்கு வந்துருவாங்க. அப்ப
ஒரு 5000 ரூபா வருமா?
5000 இல்ல, உங்களுக்கு வெறும் 2950 பிளஸ் ஜிஎஸ்டி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
அவ்வளவுதானா?
வெறும் அவ்வளவுதான், வெறும் 2950 பிளஸ் ஜிஎஸ்டி கொடுத்துட்டு இருக்கோம். அது
2900 ரூபாய்க்கு வாஷிங் மிஷினா?
இந்த விஷயம். அதுக்கப்புறம் 11 கிலோ பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி உங்களுக்காக வெறும் 5015 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பருங்க. வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. தம்பி, நம்ம கிட்ட வாஷிங் மிஷின் இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் தானா?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கேஜஸ்ல 4 இருக்கு.
ஓகே ஓகே
இதோட நான் முடிக்க போறதுல நீங்க கேட்டுட்டு இருக்க மாதிரி எல்லாருமே பாத்தீங்கன்னா ட்ரையர் ஆப்ஷன் எப்ப கொடுப்பீங்க, ட்ரையர் ஆப்ஷன் போடுங்க, எங்களுக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும் ப்ராடக்ட் அப்படின்னாங்க.
ஓகே. ஓ, இது மட்டும் இல்லாம ட்ரையர் ஆப்ஷனோட வந்துருச்சா?
அவங்க நீங்க கேட்டதால உங்களுக்காகவே பாத்தீங்கன்னா நாங்க ட்ரையரோட ஆப்ஷன் நம்ம கொடுத்தாச்சு. அது மட்டும் இல்லைங்க, பிரைஸ் ரொம்ப ஷாக்கிங்காவே வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்.
வாங்க நம்ம அதை போய் பார்க்கலாம்.
வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் அந்த ட்ரையரோட வரக்கூடிய வாஷிங் மிஷின் நம்ம பார்க்க முடியும். தம்பி சொல்லுங்க, என்ன நம்ம Devi Lakshmiல பாத்தீங்கன்னா புதுசா வாஷிங் மிஷின், அது பெரிய மிஷின் லான்ச் பண்ணிருக்கீங்க. எப்பவுமே வாஷிங் மிஷினுக்கு ஃபேமஸ் தான் நம்ம இது. பட் நம்ம யூனிட்ல இந்த ஒரு மாடல் பார்க்கும்போது கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பி இல்லையா? ஏன்னா சின்ன மிஷின்ல இருந்து நம்ம பெரிய மிஷினுக்கு வந்திருக்கோம்.
ஆமா,
சோ சொல்லுங்க, என்ன ரேட்?
எல்லாருமே பாத்தீங்கன்னா ட்ரையரோட கேட்டிருந்தாங்க.
சரி,
ட்ரையரோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல் இப்படிதான் இருக்கும். முழுக்க முழுக்க வாஷிங் மிஷின் பேட்டர்ன் இருக்கறனால நாங்க வந்து அதே பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே
இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட் இருக்கு. என்னென்னு பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து கிளாஸ் வேரியன்ட், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் Variant.
ஓகே. Plastic.
ரெண்டுமே எடுத்துக்கலாம்.
Okay,
பிளாஸ்டிக்கு கிளாஸ், இப்ப நீங்க பிளாஸ்டிக் எடுத்துட்டு கிளாஸ் எடுத்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு 550 வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும்.
கிளாஸ் வேணும்னா ஓ இதுக்கும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
கிளாஸ் வேணும்னா நம்மளுக்கு வந்து 550 வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். இது என்னென்ன இருக்கு பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்டிங்கா பாத்தீங்கன்னா 7.5 kgs இங்க உங்களுக்கு மென்ஷன் இருக்கும். ஸ்டார்டிங்கா பாத்தீங்கன்னா 7.5 kgs வந்து ஆட் பண்ணிக்கோம்.
ஓகே ஓகே,
அடுத்தது பாத்தீங்கன்னா 9.5 கிலோ மட்டும் நாங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
9.5 வரைக்கும் பண்றீங்க.
9.5 கிலோ பண்ணிக்கோம். எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் வரும், உங்களுக்கு வந்து கிளாஸ் வரும். இது எப்படி ஆப்ரேட் பண்ணா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருப்பாங்க.
ஓகே, ம்,
இன்லெட் பைப் வந்து உங்களுக்கு இங்க கொடுத்துருப்பாங்க.
சரி, தண்ணிக்கு.
அதுக்கப்புறம் எப்பயும் போல வந்து நம்ம துவைக்கிற நிமிஷம் 3 நிமிஷம், 6 நிமிஷம், 9 நிமிஷம் மட்டும் கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, ஓ எவ்வளவு நிமிஷத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி. சரி,
அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ட்ரைனு, நார்மல், ஸ்ட்ராங்னு கொடுத்துருப்பாங்க.
நல்லா ஹெவியா இருக்கிறதெல்லாம் ஸ்ட்ராங்ல போட்டுக்கலாம்.
ஸ்ட்ராங்ல இப்ப வந்து ஒர்க்கிங்லாம் போட்டுப்பாங்க. இந்த ஒர்க் ஷாப்புக்கு கரை போகாதுக்கு வந்து நீங்க ஸ்ட்ராங் கொடுத்தா அது போகும்.
ஆமா ஆமா, ஓகே ஓகே.
மித்தபடி நம்ம வீட்லயே நார்மல் யூஸ் வந்து நீங்க நார்மல் கொடுத்தாலே போதும், அதுவா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா துவைச்சு கொடுத்துரும்.
நார்மல் இருந்தாலே நார்மலா போயிடும்.
ட்ரைன் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்படி ட்ரைன் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு தண்ணி அழுக்கு தண்ணி எல்லாமே உங்களுக்கு வெளியே போயிடும்.
ஓகே
அதுக்கப்புறம் நீங்க கேட்ட ட்ரையர் ஆப்ஷனுக்கு ட்ரையர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு நல்லா ஆழமாவே கொடுத்து அவங்க கேட்டதே அவங்க ஓனா செஞ்சுட்டு வராங்க.
ஓகே, மக்களோட விருப்பம். ஓகே, செம. ஸோ இதுல எத்தனை துணி போடலாம் நம்ம?
இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 10 துணி அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
10 துணி போட்டுக்கலாம். இல்ல ட்ரையர்ல ஒன்னொன்னா தான் போட முடியுமா?
அதுல வந்து ஒரு 3 துணி 4 துணி அந்த மாதிரி நீங்க போட்டுக்கலாம்.
நாலு, 3 துணி 4 துணி போட்டுக்கலாம். கேப் நிறைய இருக்கு. ஓகே,
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க போடும் போது தெரிஞ்சிடும், 4 போடணுமா 5 போடணும், 5 போட்டு உங்களுக்கு ஃபில் ஆச்சுன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்கா எவ்வளவு போடலாம்னா அடுத்து வந்துடும்.
நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகே ஓகே, நம்ம அதை கால்குலேட் பண்ணி போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா வாரண்டி கார்டு மெயினா இருக்கும்.
சூப்பர்.
எல்லாத்துக்கும் ஒரு டவுட் இருக்கும். வாரண்டி கார்டு வந்து பாத்தீங்கன்னா 1 year warranty card.
எத்தனை வருஷம் warranty? 1 year warranty.
நம்மளோட கம்பெனி பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கம்பல்சரி எடுத்துக்கோ.
Okay.
வாரண்டி முடிஞ்சா கவலைப்படாதீங்க, தாராளமாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
நம்ம தேவி லட்சுமியில எப்பவுமே வாரண்டிக்கு பஞ்சமே இல்லை இல்லையா? என்ன நம்ம என்ன இப்ப நம்ம பழைய வாஷிங் மிஷினுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இதுக்கும் எல்லாமே பண்ணி கொடுக்குறீங்களா? எப்படி
இதுக்கு அதே மாதிரி தான் நீங்க எந்த காம்பனன்ட் போனா கூட நம்ம கிட்ட தாராளமா வந்து சர்வீஸ் பார்த்துக்கலாம்.
மாத்திக்கலாம். அப்புறம் ஆன்லைன், முக்கியமா ஆன்லைன் அவைலபிளா? எந்தெந்த ஊருக்குலாம் அனுப்புறீங்க?
ஆன்லைன்ல கண்டிப்பா இருக்கு. நான் வந்து ஆல் ஓவர் இந்தியா அனுப்பிச்சிருக்கோம்.
ஆல் ஓவர் இந்தியா அனுப்புறீங்க.
ஆல் ஓவர் இந்தியாவுக்கு நீங்க எங்க கேட்டாலும் அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே, அதுக்குண்டான சார்ஜஸ் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்.
அதுக்கு மட்டும் நாங்க சொல்லிடுவோம், ஏன்னா டிஸ்டன்ஸ் வேரியபிள் ஆகும்.
ஓகே
அதுக்கு வந்து தகுந்தாப்புல நாங்க வந்து கஸ்டமர்கிட்டே பேசிக்குவோம்.
ஓகே, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்கு?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7.5 kgs, இது வந்து 8.5 kgs.
சரி, 8.5. Okay,
Different உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சைஸ்ல, அதோட பெருசா இருக்கும்.
சைஸ் நல்லா பெருசு இல்லையா?
நீங்க அதிக துணி வந்து லோட் பண்ணிக்கலாம்.
ஓகே
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வந்து இன்னொன்னு வந்து ஆட் பண்ணிருப்போம். சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு டைம்ல வந்திருக்கும்.
ஓகே,
நார்மல் ஸ்ட்ராங்கு ஜென்டில் ஒன்று ஆட் பண்ணிக்கோ.
அது என்னது?
ஜென்டில் எதுக்காக கேட்டா நம்ம வந்து இந்த பட்டு சேலை, சாரி பட்டு சேரீ அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்.
ஓ, நல்லா கொஞ்சம் ஃபேன்சி, கொஞ்சம் ஹை ரேஞ்ச் சாரீஸ் எல்லாம்.
அது வந்து உங்களுக்கு சேஃப்டியா கிளியாம இருக்கும். நல்லா வாஷ் பண்ணா தனியா போட்டு ஜென்டில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி அண்ட் ஸ்லோவா உங்களுக்கு வந்து துவைச்சு கொடுத்துரும்.
ஓ, நல்லா ஸ்மூத்தா துவைச்சு கொடுத்துரும். ஓகே,
அதோட இதோட ஸ்பேஸ் பார்த்தா நல்லா பெருசாவே கொடுத்துருக்கோம்.
நல்லா பெருசா இருக்கும், போட்டுக்கலாம்.
நீங்க அதிக துணி வந்து நீங்க அதே மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வாரண்டி அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்லெட் பைப் அவுட்லெட் பைப் கொடுத்துருவோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் இம்ப்ளர் டிசைன் பார்த்தாலே உங்களுக்கு வந்து நல்லா அடிச்சு துவைக்கிறதுக்காக நல்லா உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர். ஓகே, இது எதுக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா வாஷ் அண்ட் ரிங்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அலாசிக்கலாம். தனியா ஒரு ஆப்ஷன் நாங்க கொடுத்துருக்கோம், அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்போம்.
நம்ம தனியா தனியா நம்ம ரின்ஸ் அண்ட் ஸ்பின்ஸ் வச்சுக்கிற மாதிரி. ஓகே ஓகே
அதுக்கப்புறம் நீங்க கேட்ட மாதிரி ட்ரையரும் இந்த சைடும் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, ட்ரையர் ஆப்ஷனுக்கும் நம்மளுக்கு வந்து மோட் வேணா வச்சுக்கலாம் இல்லையா? எவ்வளவு நிமிஷங்கிறத வச்சுக்கலாமா?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பசர் இருக்கா, பசர் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா பசர் உங்களுக்கு ஆட் ஆயிரும்.
ஓகே, சவுண்ட் வந்துரும். இது என்னது?
பசர் உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு இங்க கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வாசன்னு போட்டிருக்கோம் துவைக்கிறதுக்கு.
Okay okay
இதுவே இப்படி நவுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பின்னிங் அலாசருக்கு.
okay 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 okay,
உங்களுக்கு வாஷ் பண்ண வச்சா வாஷ் வச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு வாஷ் பண்ணி கொடுத்துரும்.
சரி,
ஸ்பின் பண்ணணும்னு உங்களுக்கு நினைச்சீங்கன்னா ஸ்பின்னிங் போட்டீங்கன்னா போதும்.
அவ்வளோவா ஸ்பின்னுக்கு போயிடும். மறுபடியும் அதுக்கப்புறம் நம்ம ட்ரையர் வேணும் எடுத்து போட்டுக்கலாம்.
ட்ரையர் வேணும் நம்ம போட்டுக்கலாம்.
இல்ல ஸ்பின்லயே ஓரளவுக்கு புழிஞ்சிச்சுன்னா நம்ம எடுத்து காய போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஓகே, இதுக்கு நெக்ஸ்ட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கெப்பாசிட்டி உங்களுக்கு அதிகமாகும், மோட்டரோட கெப்பாசிட்டி உங்களுக்கு அதிகமாகும்.
ஸோ 9.5 லிட்டர்
சேம் அதே மாதிரி தான் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாஸ்டிக். அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் மாடல்
கிளாஸ். ஓ, இந்த 9.5 இதுக்கு கிளாஸ் மாடல் போட்டிருக்கீங்க.
கிளாஸ் மாடல் கேட்டால் இப்படி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
நீங்க அதில் ஆப்ஷன் கேட்கலாம், என்ன டச் ஆன் கேட்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு இது இருக்கு. இதை நீங்க தூக்கினா போதும், இது தூக்குனா உங்களுக்கு உள்ள வந்து ஆப்ஷன் சேஃப்டியா இருக்கும்.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே. இது நல்லா தண்ணி படாம சேஃப்டியா இருக்கிறதுக்காக.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லுக்கும் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும்.
ஓ, அதை விட இது நல்லா இருக்கு இல்லையா? இது என்ன பிரைஸ் வருது?
இது வந்து பாத்தீங்கன்னா அதான்க்கா நீங்க எதிர்பார்க்காத பிரைஸ் நாங்க கொடுக்க போறோம்.
அப்படியா? சரிவா, ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம பிரைஸ் பாத்திரலாம்.
அதுக்கப்புறம் இதோட ஆப்ஷன் எல்லாமே அதே மாதிரி தான் சேம். இது டோர் பாத்தீங்கன்னா அதெல்லாம் போட்டா உங்களுக்கு டக்குன்னு க்ளோஸ் ஆயிரும். இது நீங்க இப்படி விட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு சாஃப்ட் க்ளோஸ் கொடுத்துருக்கோம்.
ஆமா. ஓ, ஸ்மூத்தா.
அழகா உங்களுக்கு வந்து மெதுவா வந்து ஆஃப் ஆயிரும்.
செம செம, சூப்பர் சூப்பர். இப்ப நம்ம வாஷிங் மிஷின் வந்து பெரிய மிஷின், மக்களோட எதிர்பார்ப்பு நம்ம பார்த்தாச்சு, கொண்டு வந்தாச்சு தேவி லட்சுமியில. எப்படி எப்பவும் போலே நம்ம கிட்ட பிரைஸ் ஷாக்கிங் பிரைஸ் தானா எப்படி?
அதே மாதிரிதான்க்கா நீங்களா வெளியே வந்துட்டு நம்ம வந்து 7.55 கேஜஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
அதே மாதிரி தானா? ஓகே.
6.5 கிலோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13 12 சொல்லுவாங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 7.5 கிலோ வந்து 6750 பிளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா, 6000
750 பிளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
அவ்வளவுதானா?
வேற அவ்வளோ.
ஜிஎஸ்டி சேர்த்துறப்ப எவ்வளவு வரும்?
ஜிஎஸ்டி சேர்த்துனா உங்களுக்கு 8000 அந்த குள்ள வரும்.
அதுக்குள்ளதான் வரும். Super super. Next இந்த மாடல் 8.5.
வெயிட் சொல்றதுல உங்களுக்கு 9 பாயிண்ட் கிளாஸ் மாடல் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஓகே.
கிளாஸ் மாடல் பாத்தீங்கன்னா 9.5 கேஜிஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18 19 வரும். நீங்க எவ்வளவு நினைக்கிறீங்க?
ஆமா, எனக்கு தெரிஞ்சு நம்ம தேவி லட்சுமி ஒரு 12,000, 10,000,
வெறும் 9000 பிளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்துருக்கோம்.
9,000 பிளஸ் ஜிஎஸ்டியா?
பிளஸ் ஜிஎஸ்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
வாஷிங் மிஷின் 9,000 தான் வருதா?
வாஷிங் மிஷின் அதுவும் பிளாஸ்டிக் மாடல்ல கிளாஸ் வேரியன்ட் 9000 பிளஸ் ஜிஎஸ்டியோட கொடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா வீட்டுக்கு எடுத்து போய்க்கலாம்.
ஓகே,
நான் வந்து 10 பீஸ் சொல்றேன்னு நினைக்கிறேன்னா ஒரு பீஸோட ரேட்டை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர். அப்படியா? செம. அது இல்லாம கிளாஸ் வேண்டாம் அப்படின்னா இதோட பிரைஸ் எவ்வளவு வருது?
பிளாஸ்டிக் நம்ம எடுத்துக்கலாம்.
அதுவும் அதே பிரைஸ் தான்.
பிளாஸ்டிக் எடுத்தா உங்களுக்கு ஒரு 500 டிஃபரன்ஸ் ஆகும்.
ஓ, ரெண்டுக்கும் 500 தான் டிஃபரன்ஸ் வரும்.
500 400 ஏதாவது டிஃபரன்ஸ் ஆகும்.
ஓகே, நீங்க மக்கள் எதிர்பார்த்த மாதிரியே பெரிய வாஷிங் மிஷின் வித் ட்ரையரோட கொண்டு வந்துட்டீங்க. இன்னமும் நிறைய மிஷின்ஸ் வந்து நீங்க கண்டுபிடிச்சு இதே மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். மக்கள் சார்பா கேக்குறோம். இன்னும் புதுசு புதுசா நிறைய கொண்டுட்டு வாங்க. நெக்ஸ்ட் பாத்திரலாமா? சொல்லுங்க, நம்ம கிட்ட வாஷிங் மிஷின் இல்லாம இவ்வளவு ஐட்டம்ஸ் வச்சிருக்கீங்களா?
நம்ம பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் மட்டும் இல்லக்கா, நம்ம ட்ரையரும் பார்த்து முடிச்சாச்சு.
சரி,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரைண்டரும் மிக்சியும் தான் நம்ம பார்க்க போறோம்.
ஓகே. மிக்சியும் நிறைய பேத்துக்கு தேவைப்படும். சோ கிரைண்டர்ல ரெண்டு மாடல் இப்ப என்னெல்லாம் நியூவா ட்ரெண்டிங்ல இருக்கோ அது எல்லாமே ரெடி பண்ணிடுறீங்க.
எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துறது.
அதுதான் நம்ம தேவி லட்சுமியோட ஸ்பெஷல் நினைக்கிறேன். சொல்லுங்க.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா டேபிள் டாப் இருக்கு.
Okay
நார்மலா எல்லாருமே நம்ம பார்த்திருப்போம், எல்லாருமே நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்.
ஓகே.
அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா டில்டிங். டில்டிங் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அட்வான்ஸ் மாடல்ல ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா நல்லாவே போய்கிட்டு இருக்கு.
Tilting model
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டேபிள் டாப்பை பார்த்தலாம்.
நல்லா ரீச்ல இருக்கக்கூடிய மாடல்.
டேபிள் டாப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட வந்து ரெண்டு அண்ணா இருக்கு. என்னென்னு கேட்டீங்கன்னா அலுமினியம் ஒயர் நம்ம போட்டுட்டு இருக்கோம், காப்பர் ஒயரும் போட்டுட்டு இருக்கோம்.
சரி, ஓகே
சில பேர் பாத்தீங்கன்னா அலுமினியம் காப்பரும் மிக்சிங் பண்ணிட்டு காப்பர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5000 ரூபா 5800 அந்த ரேஞ்சில் போகும்.
ஆமா.
ஆனா நம்ம பிரைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவுதான ஷாக்கிங் அந்த அளவுக்கு ஆக போகுது.
ஓகே
இதுலயே பாத்தீங்கன்னா அடிஷனலா ரெண்டு கிட்டு கொடுத்துருவோம். என்னன்னா பாத்தீங்கன்னா தேங்காய் துருவதும் சப்பாத்தி மாவு பேசுறதும் நம்ம வந்து கூடயே கொடுத்துருவோம்.
okay okay okay
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இருக்கும், வாரண்டி கவலையப்படாதீங்க. நம்ம எல்லா ப்ராடக்ட்லையும் பாத்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கம்பல்சரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
இதோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி, ரெண்டு கல்லோட உங்களுக்கு வந்துடும். இதோட Price பாத்தீங்கன்னா வெறும் 1900 பிளஸ் ஜிஎஸ்டியோட நம்ம கொடுத்துருக்கோம்.
okay. வெறும் 1900 பிளஸ் ஜிஎஸ்டியோட கிரைண்டரு.
வெறும் 1900 பிளஸ் ஜிஎஸ்டியோட நம்ம கிரைண்டர் நீங்க தாராளமா எடுத்து போய்க்கலாம்.
கிரைண்டர் செமைங்க.
அது மட்டும் கிடையாது, நம்ம டில்டிங் முதல்ல பாத்தீங்கன்னா 2 litre capacity plus 1 year warranty நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay okay
இது வந்து பாத்தீங்கன்னா கீர் உங்களுக்கு ஆட் ஆயிருக்கும்.
ஓகே
நீங்க அதிக கொஞ்சம் லோடு போட்டா கூட அந்த கீர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல சேஃப்டியா நல்ல லோடு இழுத்து உங்களுக்கு அரைச்சு கொடுத்துரும்.
okay
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து ஈஸியா உங்களுக்கு மாவு எடுக்கிறதுக்காக இந்த டில்டிங் சிஸ்டமே கொண்டு வந்திருக்காங்க.
okay
என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த நாபை ஜஸ்ட் நீங்க வெளியே இழுத்து இப்படி சாச்சினாலே போதும், மாவு உங்களுக்கு அழகா ஸ்லைட் ஆகி ஈஸியா வந்துடும்.
okay okay
அதே மாதிரி நீங்க இங்கே கழுவி இங்கே தாரா இப்படி நீங்க இங்கே கழுவி நீங்க எப்படி நீங்க எடுத்து வச்சுக்கலாம்.
okay. அப்படின்னு எடுத்துக்கலாம். தனியா கழட்டுறதுனால கழட்டிக்கலாமா?
தனியா நம்ம ட்ரம்மை கழட்டினா கூட நம்ம தாராளமா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
கழட்டிக்கலாம். ஓகே ஓகே.
இந்த மேல நட்டை கழட்டினாலே போதும், நட்டை கழட்டிட்டு கல் எடுத்துட்டு நம்ம ட்ரம் எடுத்துக்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இது என்ன பிரைஸ் வருது?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியே ஷோரூம்ல வந்துட்டு 6000 7000 இருப்பாங்க.
7000 8000.
ஆனா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2850 பிளஸ் ஜிஎஸ்டியோட அவங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
2850 பிளஸ் ஜிஎஸ்டினா 3000 ரேஞ்சில் எடுத்துக்கலாம்.
ஜிஎஸ்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
3500 ரூபாய்க்குள்ள எடுத்துக்கலாம்.
3000 4000க்குள்ள உங்களுக்கு வந்து.
Okay, super super. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து மிக்சியும் வந்து அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவாங்க. சோ நம்ம தேவி லட்சுமியோட மிக்சி வந்து நல்ல குவாலிட்டியா இருக்குன்னு சொன்னாங்க. சொல்லுங்க, என்ன பிரைஸ் வருது எல்லாம்?
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஜார் கொடுத்துருவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஜாரு, இன்னொன்னு வந்து மீடியம் ஜாரு, இன்னொன்னு வந்து ஸ்மால் ஜார் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. மீடியம் ஒன்னு சின்ன.
இதோட வாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 750 வாட்ஸ் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஜிஎஸ்டி என்ன சொல்றது, ஜிஎஸ்டியோட சேர்த்து உங்களுக்கு நாங்க 2000 கொடுத்துட்டு இருக்கோம்.
வெறும் 2000 ரூபாய்க்கு மிக்சி.
வெறும் 2000 ரூபாய்க்கு
சூப்பருங்க. அது 3 ஜார் உள்ள மிக்சி வெறும் 2000 ரூபாய் தான்.
750 வாட்ஸ் உங்களுக்கு. 500 வாட்ஸே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3000 சொல்லுவாங்க. நம்ம வந்து 700 வாட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
பிளஸ் ஜிஎஸ்டி கிடையாது. ஜிஎஸ்டியோட சேர்த்து நீங்க 2000 ரூபாய்க்கு தாராளமா வீட்டுக்கு எடுத்து போய்.
தாராளமா எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க இவங்க சொந்தமா தயாரிக்கிறாங்க. சோ அதனால உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. தயாரிப்பு விலைன்னு சொல்லலாம். ஸோ இந்த மிக்சில 2000 ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. நீங்க பார்க்கும் போதே தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து வெறும் 2000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3 ஜாருங்க. பாருங்க, நல்ல பிளேட் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாவு அரைக்கிறது கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இது பாருங்க, இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி இல்லையா?
இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி.
ஸோ இது எல்லாமே 2 litre capacity. So Lakshmi grinder வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் இதோட கெப்பாசிட்டி என்னங்கிறது. ஏன்னா இது நானே வச்சிருக்கேங்க. கிட்டத்தட்ட 13 வருஷமா இந்த கிரைண்டர் தான் யூஸ் பண்றேன். செம குவாலிட்டியில இருக்கு. ஸோ இப்ப நியூவா உங்களுக்காகவே டில்ட் வந்து பாத்தீங்கன்னா லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ வயசானவங்க, முடியாதவங்க, இல்ல எனக்கு இது வந்து என்னோட வேலைகளை வந்து ஈஸியா இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்க இதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தோட பிரைஸும் பார்த்தாச்சு. ஸோ வாஷிங் மிஷினும் பார்த்தாச்சு. ஸோ நம்ம கிட்ட இது இந்த 5 ஐட்டம்ஸ்மே நீங்க தயாரிக்கிறது தான் இல்லையா?
எல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்றதா, வெளியே எதுனாலும் எடுக்கிறது இல்ல. வெளியே எடுத்தோம்னா இப்ப நாங்க மேனுஃபேக்சரிங் டு இடையில டீலர் இருந்தாங்கன்னா அவங்க ஒரு ப்ராஃபிட் வச்சு கஸ்டமர் வச்சா அது அவங்களுக்கு வந்து பிரைஸ் வந்து அதிகமா தெரியும்.
ஓகே
நம்ம செஞ்சு டைரக்டா நம்ம வந்து கஸ்டமர் கொடுக்கறதுனால தான் இவ்வளவு கம்மி பிரைஸ நம்மளால கொடுக்க முடியுது.
ஓகே.
சோ உங்களுக்கு வந்து நியூவா மேரிடான கப்புள், இனிமேல் தான் எனக்கு அடுத்த மாசம் மேரேஜ் அப்படின்னா நீங்க washing machine, grinder, mixie இதெல்லாம் வாங்கணும்னா நம்ம Devi Lakshmi industry visit பண்ணுங்க. கோயம்புத்தூர் இருக்கீங்கன்னா டைரக்டா வரலாம் இல்லையா நம்ம ஷாப்க்கு?
டைரக்டா வந்து.
சோ நீங்க கோயம்புத்தூர்னா டைரக்டா வரலாங்க. சோ உங்களுக்கு நான் காட்டிடுறேன். நம்ம யூனிட்ல தான் வீடியோவே எடுத்துட்டு இருக்கோம். சோ சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் கூட நம்ம தேவிலட்சுமியில உருவாகக்கூடியதுதான். ஸோ உங்களுக்கு பேக் சைட்ல பார்த்தாலே தெரியும், அந்த கிரைண்டரோட பவுல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் நிறைய தயாரிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. ஸோ எல்லா மிஷின்ஸும் வந்து இங்க இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க இங்கேயே தயாராகி உங்க கையில கொடுக்க போறாங்க. ஸோ கண்டிப்பா புக் பண்ணுங்க. ஷாப் வச்சிருக்கிறவங்க வாங்கி சேல்ஸ் பண்றதுனால வாங்கிக்கலாமா?
அந்த சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்தோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க. சோ அவங்களுக்கு இன்னுமே அமௌண்ட் கம்மி ஆகும் இல்லையா? சோ நீங்க வந்து ஷாப் வச்சிருக்கீங்க, பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். சோ இவங்களோட பிரான்ச் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல எங்கெங்க இருக்கு?
நம்ம கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா சின்ன வடம்பட்டி அஞ்சு நகர் ஏரிக்கரையில லொகேட்டா இருக்கு.
ஓகே
நம்மளோட இன்னொரு ஆபீஸ் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சங்கனூர் ரோடு பழைய பத்திர ஆபீஸ் சொல்லுவாங்க.
ஓகே,
நம்மளோட ஆபீஸ் அங்கே ஒன்று.
அங்கேயே ஒரு பிரான்ச் இருக்கு. சோ நீங்க பிரான்ச் போய் வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம், இல்ல நீங்க டைரக்டா வந்து நான் மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து பார்த்து வாங்குறதுனாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ thank you தம்பி. ஸோ நல்லா நம்ம பெஸ்டான ஒரு சர்வீஸ் பண்ணி கொடுங்க. ஸோ ஏதாவது சர்வீஸ் ஏதாவது போயிடுச்சுனாலும் நம்ம பண்ணிக்கலாமா?
நம்ம தாராளமா பண்ணிக்கலாம். அதான் நான் சொன்ன மாதிரி சின்ன ஸ்டிக்கர் போனா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஒரு சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் போனாலும் வாங்கி, ஓ சின்ன அந்த ஸ்டிக்கர் விழுந்துட்டா கூட வாங்கிக்கலாம். செமைங்க. சோ இதை விட ஒரு பெரிய யூனிட் நம்ம பார்க்கவே முடியாது. அதுவும் நம்ம மக்கள் வந்து பயன்படுற மாதிரியான ஐட்டத்தை ஒன்னொன்னா புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய கண்டுபிடிக்கணும் நீங்க. மக்களுக்கு நிறைய பயனுள்ள வகையில இருக்கு. சோ ஒவ்வொன்றுமே வந்து யூஸ் பாத்தீங்கன்னா நீங்க 10,000 15,000 கொடுத்து வாங்குறதெல்லாம் நீங்க ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. உங்களோட நலனுக்காகவே புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க நம்ம Devi Lakshmi industries. சோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல இன்னொரு புதிய கண்டுபிடிப்போட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.